நமது கலை பண்பாட்டுத்துறையின் வாயிலாக இருபத்தைந்து பயிற்சி மையங்களை தோற்றுவித்து அந்த பயிற்சி மையங்களிலே பல்வேறு கிராமிய கலை பகுதியாக ஒவ்வொரு கலைகளாக அனைத்து பயிற்சி இடங்களிலும் பயிற்றுவிக்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு இருபத்தைந்து பயிற்சி மையங்களிலே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் தோற்றுவிக்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக அந்த வகையிலே நமது சென்னை அரசு இசைக் கல்லூரியிலே பன்முக தாளக்கருவி, இசை நாடகம் மற்றும் பறையாட்டம், சிலம்பாட்டம் போன்ற நாட்டுப்புற கலை பகுதிகள் இங்கே கடந்த ஒரு வருடமாக மிகச் சிறப்பாக நடைபெற்று இன்றைய தினம் மாணாக்கர்களாகிய தாங்கள் எல்லோரும் எழுத்துத் தேர்வு மூலமாக அதை நிறைவு பெற்றிருக்கின்றீர்கள். ஆனால் இது நிறைவல்ல, இது தொடர்ச்சி.